அவன் அறிவுக்கு தெரியல.
இல்லை இல்லை, கல்லுக்கு சக்தி
இது நாங்கள் இது கல்லுன்னு அவனுக்கு தெரியாதா? தெரியத்தானே செய்யுது. கண்ணு முன்னாடி தூக்கி களவாண்டு போயிடுறாங்கல்ல, திரு திருடிட்டு போயிடுறாங்களா இல்லையா? அது கே பேச மாட்டேங்குதுல்ல, அசைய மாட்டேங்குதுல்ல.
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ உங்களுக்கு அல்லாஹ் தான் கடவுள்னு உணர்த்தின அந்த கடவுள், கடவுளை மறுப்பவர்களிடமும் இல்லை சிலையை வணங்குபவர்களிடம் நான் தான் அப்படிங்கிறத உணர்த்திட்ட வேண்டியதானே.
ம்
அது ஏன் நீங்கள் பரிசோதனை வைக்கிறீங்க? எல்லாரையும் இஸ்லாமியராக மாற்றி கடவுள் நினைச்சா முடியாதா? ஒரு ஒரு ஆகு அப்படின்ற ஒரு சொன்ன நேரத்தில் பூமி உருவாயிருச்சுன்னு பைபிளும் சொல்லுது, உங்கள் குரானும் நம்புறீங்க.
ஆமாம்மா. ம்
இதை செய்த மனிதர் எல்லாரையும் என்னுடைய விசுவாசிகளாக, எப்பா உன்னு இப்போ போய் நாய் மற்ற விலங்குகளை போய் கடவுளுங்கிறியே, மனிதன் செத்து போனோன்னா கடவுள் வணங்குறியே அப்படிங்கிற அந்த அறிவு அவர்களுக்கும், எப்பா கடவுள் இல்லைன்னு சொல்லாதப்பா, எல்லாத்தையும் படைத்த ஒரு இறைவன் ஒருத்தர் இருக்காருன்னு கடவுள் மறுப்பாளருக்கும் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சே. இதுக்கு எது?
சொல்லியிருக்காரு.
ஆ
அவர் சொன்ன வச்சா நான் விளங்கியிருக்கிறேன். நீங்கள் விளங்கட்டி நான் என்ன செய்யறது? கடவுள் வந்து நேராக வந்து என்கிட்ட வந்து சொல்லலை, நான் விளங்குறேன். இது நான் நான் தானே இதை செஞ்சேன்.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் இஸ்லாம் குடும்பத்தில் பிறந்ததுனால நீங்கள் இது பண்ணுறீங்க.
இதுக்கு வந்து அறிவு இல்லையே, இது கை இல்லையே, இல்லையே, பிறக்காமே வரலாமே. பிறக்காமே நீங்கள் ஒரு கல்லை வந்து கல்லுன்னு வழங்கணுமா?
இல்லை
வழங்கலையா?
ம்
வழங்கக்கூடாதா? ஒரு கல்லுன்னு தெரியுது, இது செய்யப்பட்டதுன்னு தெரிகிறது, நீங்கள் தான் அதை தயாரிச்சிங்கன்னு வழங்குறது.
ம் ம் ம்
நீங்களாக ஒன்றை தயாரித்து விட்டு இதுதான் என்னுடைய தெய்வம்னு சொன்னால் அந்த தெய்வமாக இருக்கிறவனுடைய பார்வையில் எப்படி எடுத்துக்கொள்ளப்படும்?
ம் ம்
இல்லை, நான் இவ்வளவு செஞ்சுருக்கிறேன், நீ அதை போய் செய்யடா. அது உணர்த்துறான், அதை வந்து உனக்கு தான் அறிவு தந்திருக்கிறான்.
இல்லை, அல்லாஹ் உணர்த்தி இருக்கணுமே.
அல்லாஹ் வந்து உணர்த்துவது என்று சொன்னால் அல்லாஹ் வந்து உணர்த்தின அவசியம் கிடையாது. அந்த அறிவை கொண்டு இதை விளங்க இயலுமா இயலாதா? நீங்கள் ஒரு சிலையை வணங்குறீங்களே, இந்த சிலைக்கு கை,
இல்லை, முஸ்லீம்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடியது மற்ற மதத்தினர் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணுங்கிறீங்க.
எல்லாருமே ரிஸ்க் எடுக்கணும். அறி அறிவுக்கு தான் நீங்கள் வேலை கொடுக்கணும்.
ஆ
நீங்கள் கடவுள்னு ஒன்றை ஏற்று
சரி, அப்போ அப்போ சிரிக்க வைக்கிறவங்களுக்கும் காப்பீர்களையும் பார்த்தா தண்டனை தான்.
தண்டனை தான். ஏன்னு கேட்டால் தண்டனை ரெண்டாக பல வகை இருக்குது.
சவு சவுக்கடியா? ஆ ஆ ஆ
ஒன்று, ரெண்டாவது நாத்திகரை எடுத்துக்கொண்டாலும் அதே கேள்வி தான்.
ஆ
நீங்கள் வந்து நாத்திகர்கள் என்ன சொல்ல போனால் அவங்க கடவுள்கிட்ட கேட்கவே முடியாது. ஏன்னா அவங்க இல்லைங்கிறாங்களே, இல்லைங்கிற ஆள் போய் எனக்கு சொர்க்கம் தான் கேட்கறதுக்கு ரைட்டே இல்லாமல் போயிடுது.
ஆமாம், இல்லைங்கிறத பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுவாங்க. ஆ சரி. ஆ
அப்போ என்ன, நான் இவ்வளவு செஞ்சுருக்கிறேன், ஒரு தகப்பன் வந்து எல்லாத்தையும் வளர்த்து கிளத்து எல்லாம் செய்கிறான், மகங்காரன் நீ அப்பனே இல்லைங்கிறான் அப்படின்னு அந்த தகப்பன் எப்படி இருப்பான்?
ஆ ஆ ஆ ம்.
கோவம் வரும்ல. அதை விட பல மடங்கு கோவம் கடவுளுக்கு. என்ன, நான் ஒன்று ஒன்றும் இல்லாமல் இருந்த உடனே கூட படைச்சிருக்கிறேன், என்னையை போட்டு இல்லைங்கிறேன்ற உடனே அதுலேயும் கோவம் வருது. கடவுள் கடவுள் விஷயத்தில் வந்து அந்த கடவுள் வந்து கடுமையாக கோவப்படுவார். அந்த பவர் விஷயத்தில் கோவப்பட்டால் தான் அவர் கடவுளாக இருக்க முடியும்.